வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி என்று இந்திரா பார்த்தசாரதி அவர்களின் ஒரு கப் காஃபின்ற சிறுகதையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சொல்கிறதுக்கு. இந்த கதை சிறுகதைகளில் மிகச்சிறந்த சிறுகதைகள்னு ஒரு பட்டியல் எடுத்த போது இந்த கதையும் அதில் இடம்பெற்றிருக்கு. அந்த அளவுக்கு சிறப்பான சிறுகதை. கதையை சொல்கிறேன். ராஜப்பா திடீர்னு எந்திரிச்சு உக்காந்தான். அவன் உடம்பு வியர்வையால் நனைஞ்சு போயிருந்தது. பக்கத்தில் இருந்த பழுப்பேர்னு சாயத்துண்டுனால முதுகை தொடச்சிக்கிட்டான். என்ன ஒரு விசித்திரமான சொப்பனம்! வனாந்திரமான இடம், பாம்பு புத்து போல ஓங்கி வளர்ந்திருந்த மண்மேடிட்ட பெரிய பெரிய குகைகள். அவன் தனியாக அந்த பிரதேசத்தின் வழியாக போயிட்டுருக்கான். அங்கு நிலவின நிசப்தம் ஒரு பாரமாக சூழ்ந்து அவன் நெஞ்சை அழுத்துச்சு. குகைகள்லேருந்து பாம்புகள் புறப்பட்டு தன்னை தாக்க வருமோன்ற பயத்தோட நடக்கிறான். ஆனால் குகையிலிருந்து பாம்பு வரல. திடீர்னு அதிலிருந்து கூட்டம் கூட்டமாக ஜனங்க வெளியே வந்தாங்க. அத்தனை பேரும் முடவர்கள். அப்பா, அம்மா, குழந்தைகள்னு குடும்பம் குடும்பமாக முடவர்களாக இருந்தாங்க. அவங்க வரிசை வரிசையாக நின்றுக்கிட்டு அவனை பார்க்குறாங்க. அவங்களுடைய பார்வையில் வேகத்தில் அவனுடைய கையும் கொஞ்சம் கொஞ்சமாக கலண்டு, ஐயோ அவனுடைய கைகள் கீழே விழுந்துட்டு அவன் கைகளை எடுத்து வச்சுக்கிட்டு குழந்தைங்க விளையாடுறாங்க. எல்லாரும் அவனை பார்த்து சிரிக்கிறாங்க. ஓன்ற அவங்க சிரிப்பு அந்த அகன்ற பிரதேசத்தை எதிரொலிக்குது. உடம்ப துண்டு நல்லா தொடச்சி விட்ட பிற்பாடு ராஜப்பா தன் கையை உத்து பார்த்தான். அதுக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படலை, பத்திரமா இருந்தது. எதுக்காக இப்படி ஒரு கனவு அவனுக்கு புரியலை. இந்த கைகள்னால உழைச்சவன் சம்பாதிச்சதே கிடையாது, வயிறு தான் உழைச்சது. கல்யாணம் எங்கே, கருமாதி எங்கேன்னு வீடு தேடி சென்று உழைக்குது. கடந்த சில நாட்களாக அந்த உத்தியோகத்துக்கும் வழி இல்லை. ஊரில் கல்யாணமும் நடக்கலை, ஜனங்களும் ஆரோக்கியமாக இருக்காங்க. போன வாரம் மேலத்திரு பாமா பாட்டிக்கு பிராயச்சித்தம் நடக்குதுன்னு கேள்விப்பட்ட உடனே அவன் அவசர அவசரமாக அங்கே ஓடுனான். உதட்டை பிரிக்கிட்டு வெளியே வந்த டாக்டரை பார்த்ததும் அவனுக்கு நம்பிக்கையாக இருந்தது. பாட்டிக்கு 90 வயசுன்னாங்க. மேல் மூச்சு வாங்கிக்கிட்டு இருந்தது. கல்யாண சாவுதான், கை ஓங்குன குடும்பம். 15 நாள் சாப்பாட்டுக்கு கவலை இல்லை. கிடைக்க போகிற பணம் அவன் பெண் மைதிலிக்கு புடவை வாங்க போதுமான்னு யோசிச்சுட்டு இருந்தபோது பாட்டி கண்களை திறந்து மரள மரள பார்த்தா. அவ்வளவுதான், வந்த யமன் பயந்து ஓடி போயிட்டான். பிராயச்சித்தத்துக்கு கிடைச்ச பணம் வெத்தில சீவல் வாங்கத்தான் சரியா இருந்தது. ராஜப்பா திண்ணையிலேருந்து கீழே இறங்கினான். திண்ணை ஓரத்தில் படுத்துக்கிட்டு இருந்த ஆறாமுது எழுந்து கோயில் காரியத்தை கவனிக்க போயிட்டான். ஆறாமுதை பார்த்தா பொறாமையாக தான் இருக்கு. பிரம்மச்சாரியாக இருக்கிறதுக்கு அவன் உடம்பும் ஒரு காரணம். சாய்வு நாற்காலியை போல வளைஞ்ச சரீரம், முதுகும் வயிறும் ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. எந்த பொண்ணு இவனை பார்த்து கல்யாணம் செஞ்சுக்க முன் வருவா?
ராஜா மாதிரி இருக்கான்றதுக்காக அவனுக்கு ராஜப்பான்னு பேர் வச்சாங்க. சின்ன வயசில் ராஜா மாதிரி தான் இருந்தான். சாப்பிட்றதுக்கு சம்பாதிக்கணுன்ற விவரமே அவனுக்கு அப்போ தெரியாது. பள்ளிக்கூடத்தில் ஒழுங்காக படிச்சிருந்தா யமனை நம்பி வாழ்க்கை நடத்த வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. அல்லது ஆரம்பத்துலேருந்தே ஒழுங்காக அத்தியாயமாவது செஞ்சிருக்கலாம். வடக்கே வைதிகர்களுக்கு ஏகப்பட்ட கிராக்கி அப்படின்னு டில்லியிலிருந்து வந்த நாச்சியார் கோயில் பையன் சொன்னான். பிராமணனா பிறந்துட்டு மந்திரமும் தெரியாது, வேறு எந்த தொழிலுக்கும் லாயக்கில்லைன்னா தன்னை போல வைத்த மூலதனமாக கொண்டு வாழ்கிறத தவிர வேற என்ன வழி இருக்கு? அவன் தம்பி படிச்சுட்டு உள்ளூர்லேயே LICயில் இருக்கான். அவனுக்கு 4 பொண்ணுங்கள். 2 வருஷங்கள் முந்தி வரை அம்மா உயிரோடு இருந்த காலத்தில் ஒரே குடும்பமாக தான் இருந்தாங்க. சுபஸ்வீகாரம் முடிஞ்ச மறுநாளே தம்பி சொல்லிட்டான், இதை பார் ராஜப்பா, எனக்கும் 4 பொண்ணாச்சு, நாம் சேர்ந்து இருக்கிறதுன்றது கட்டுப்படியாகாது. எடக்கட்டு ரூமை நீ வச்சுக்கோ, ஒரு ரூம் போருமான்னு கணக்கு பார்க்க ஆரம்பித்தா உனக்கே தெரியும். ஏதோ அம்மா இருந்தா உன் சக்கரம் ஓடியாச்சுன்னு. எத்தனை நாளைக்கு தான் நீ பொறுப்பு இல்லாமல் இருக்க முடியும்? உன் 3 பொண்ணையும் ஆம்படையாளையும் நீ தான் இனிமேல் காப்பாற்றியாகணும். சொல்கிறேனேன்னு கோவிச்சுக்காத. அன்னைக்கு முதற்கொண்டு ஒரே வீட்டில் 2 குடித்தனம். அவன் பெண்களும் அவனை போலவே சரஸ்வதியை அடித்து விரட்டி விட்டாங்க. படிப்பும் இல்லை, பணமும் இல்லை. எப்படி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுறது? பிரச்சனை தான். இது இப்போதைய பிரச்சனை இல்லை. இப்போதைய பிரச்சனை அவன் காப்பி குடிச்சாகணும். நேத்தே அவன் பொண்டாட்டி சொல்லிட்டான், காப்பி பொடி கிடையாது, காசு கொண்டு வந்தால் காப்பி, இல்லாட்டா தீர்த்தத்தை குடிச்சிட்டு சும்மா கடங்கோ, நான் வீடு வீடாக போய் கடன் வாங்க தயாராக இல்லைன்னு. ராஜப்பா வீட்டுக்குள்ளே நுழைஞ்சான். கூடத்தில் அவன் தம்பி பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு இருந்தான். கையில் தினசரி தாள், அவன் பக்கத்தில் ஆவி பறக்கிற காப்பி. தினசரி தாளில் லயித்திருந்த பார்வையை விலக்கி ஒரு வினாடி காலம் அண்ணனை அவன் உத்து பார்த்தான். காலையில் எழுந்ததும் காப்பி குடிக்காமல் அண்ணன் எவ்வளோ கஷ்டப்படுவான்றது அவனுக்கு தெரியாத விஷயம் இல்லை. அவன் என்ன நினச்சிக்கிட்டானோ திடீர்னு எந்திரிச்சு உள்ளே போனான். ஒருவேளை மனைவி கிட்ட இது பற்றி மன்றாட போயிருக்கலாம். ரொம்ப நேரம் வெளியில் வராமல் இருந்துட்டான். அவன் சிபாரிசு பலிக்காமல் போயிட்டதுன்னு தான் அர்த்தம். அவள் தெய்வாதீனமாக காப்பி கொடுக்க சம்மதிச்சிட்டா தம்பி என்ன செய்வான்றது ஒரு சுவாரஸ்யமான கற்பனையாக அவனுக்கு தோணுச்சு. அவன் கூடத்து பெஞ்சில் வந்து உட்காந்துக்கிட்டு கொஞ்சம் ஓங்குன குரல்ல, டி ராஜப்பாக்கு காப்பி கொண்டா அப்படின்னு சொல்லுவான். அவன் சொல்கிறபடி மனைவி கேட்குறாளாம். ராஜப்பா கொஞ்ச நேரம் அங்கேயே நின்றுக்கிட்டு இருந்தான். உள்ளே போன தம்பி போனவன் போனவன் தான். தனக்கு காப்பி கிடைக்காதுன்னு அவனுக்கு உறுதியாக தெரிஞ்சுது. அவன் கொல்லக்கட்டை நோக்கி போனான். அவனுடைய மனைவி முள்வேலிக்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்தா. அவன் பூணூலை காதில் மாட்டிக்கிட்டே கேட்டான், என்ன என்ன? அதுதான் ருக்கு தளிகை பண்ணிட்டு இருக்கா, கூட மாட ஒத்தாசை பண்ண போங்க. ருக்குவா? ஏன் மைதிலி எங்க?
அபிராமி மாமியாத்துல ராஜராஜேஸ்வரி பூஜை பண்ணுறாளாம். கன்னி பொண்ணுக்கு புடவை வாங்கி தர போகிறாளாம், அனுப்பிச்சேன். அபிராமி ஆத்துலையா? ஸ்மார்த்த பொண்ணுக்குன்னா கொடுப்பா. நான் தான் அபிராமி மாமி காலில் விழாத குறையா கெஞ்சி கேட்டுக்கிட்டேன். 18 வயசாச்சு, மைதிலிக்கு கட்டிக்க ஒரு நல்ல புடவை கிடையாது, எல்லாமே கிழிசலாக இருக்குது, கல்யாணத்துக்கு இருக்க பொண்ணு. பிராமணாளுக்கு சாப்பாடு உண்டா? ஆ, புடவை கட்டின்னு போனால் உண்டு. ராஜப்பா தம் மனைவியை உத்து பார்த்தான். இதழோரத்தில் ஒட்டிக்கிட்டு இருந்த விஷம புன்னகையோட அவ வைக்கோல் அறையை நோக்கி போய்கிட்டு இருந்தா. அவன் காதில் இருந்த பூநூலை எடுத்துக்கிட்டே திரும்பி வந்தபோது அவ வைக்கோல் அறையில் உட்காந்துருந்தா. அதுக்கு பேரு தான் வைக்கோல் அறை. ஒரு காலத்தில் அவனுடைய தாத்தா மிராசுன்னு குளிச்ச காலத்தில் வீட்டில் மாடெல்லாம் இருந்துச்சு, வைக்கோலும் இருந்துச்சு. வைக்க போகிற அந்த அறையில் தான் அடுக்கி வைக்கிறது வழக்கம். அவன் தாத்தாவுடைய விளையாட்டெல்லாம் ஓஞ்ச பிற்பாடு அப்பா காலத்தில் 4 வேலி ஒரு வேலி ஆணுச்சு. அவனுடைய அப்பா சாப்பிட்டே தீர்த்தார். இப்போ இருக்கிறது கொல்லப்புறத்தில் இருக்க முள்வேலி மட்டும்தான். வீடு மிஞ்சி இருக்கு. அவன் வைக்கோலறையை தாண்டி உள்ளே போக முற்பட்ட போது, அப்படியே கிணத்தடியில் குளிச்சுட்டு போங்க குரல் கேட்டது. மனைவியோட உத்தரவு. எதுக்காக? எதுக்காகவா? அதான் சொன்னேனே, ருக்கு ஒண்டிமா. வைதேகி எங்க? குழந்தை தானே, நானும் போகிறேம்மான்னா. காய்கறி திருத்தி கொடுத்தா அபிராமி மாமி சாதம் போட மாட்டாளா? கொடியில் உலர்த்தி இந்த பழுப்பெரிய வேட்டியையும் துவாலையும் எடுத்துக்கிட்டு கிணற்றங்கரைக்கு போனான் ராஜப்பா. ராட்டினத்தில் கயறு இல்லை. கயிறு எங்கடி? ஏற்கனவே இத்து போயிருந்தது. நேத்திக்கு சாயங்காலம் அப்படியே துண்டு துண்டாக போயிட்டுது. அதை பாருங்க, மிஞ்சி இருக்கிறது ஒரு சாந்தான். அதுவும் சமயத்துக்கு வேண்டி இருக்குமேன்னு வச்சிருக்கேன். யாருக்கு வேண்டி இருக்கும்? எனக்கா? உங்களுக்கு எதுக்கு வேண்டி இருக்கு? எனக்கு தான். இந்த மாதிரி குடும்பம் நடத்துறதை விட என்ன என்ன பண்ண சொல்கிற? பிராமணார்த்தத்தை நம்பி குடும்பம் நடத்த முடியுமா? ஒரு கடையில் போய் கணக்கு எழுதுறது. எவன்டி வேலை தர்றேங்கிறான். நான் கணக்கு எழுத மாட்டேன் நான் சொன்னேன். 50 வயசு வரைக்கும் வேலை செய்யாமல் உட்காந்துருந்துட்டு இப்போ வேலை தானா எவன் தருவான்? நம்ம அதிர்ஷ்டம் யாராத்துலேயும் ஒரு மாதத்துக்கு சிரார்த்தம் கிடையாது. விசாரிச்சுட்டியா? ஆமாம், வீடு வீடாக போய் உங்கள் ஆற்றுல எப்போ சிரார்த்தம்னு விசாரித்தேன். கேட்குறத பாரு. அன்னைக்கு குப்புவாத்தியார் வந்தார், சொன்னார். சரி, அது கிடக்கட்டும், இப்போ எப்படி ஸ்நானம் பண்ணுறது? உங்கள் தம்பி ஆம்படையால கேளுங்கோ. தினம் துவைக்கிற கல்லு மேலே அவள் கயத்தை வச்சிருப்பா. இன்னைக்கு நாம் எடுத்துட போகிறோமேனு மகராசி உள்ளே கொண்டு போயிட்டா. அப்பொழுது அவனுடைய தம்பியின் மனைவி கயிற்றை கொண்டு வந்து துவைக்கிற கல்லின் மீது தொப்புன்னு போட்டுட்டு உள்ளே போனான். பார்த்தீங்களா எப்படி கொண்டு போகிறான்னு? இனிங்க இங்கே குளிக்க வேணாம், குளத்துக்கே போய். வெக்கமானம் பார்த்தா நம்மளால் இருக்க முடியுமாடி? எல்லாத்தையும் எப்போவோ தொடச்சி எரிஞ்சாச்சுன்னு சொல்லிக்கிட்டே கயிற்று ராத்தினத்தில் மாட்டினா ராஜப்பா. 4 வேலி மிராசு ராஜகோபால் ஐயங்கார் தனது பேரன் மற்றவர்களுடைய பிரதிர்களின் பிரதிநிதியாக இருந்து அவர்களுடைய பசியை தீர்த்து வைப்பான்னு எதிர்பார்த்திருப்பாரா? அல்லது அவனுடைய அப்பா தான் இதை நினச்சி பார்த்திருப்பாரா? பார்க்க போனால் அவனுடைய இப்பொழுதைய உத்தியோகம் அவனுக்கே ஆச்சரியத்தை தர்ற விஷயந்தான்.
அம்மா போன பிறகு வயிற்று பிரச்சனை எழுந்தபோது குப்பு வாத்தியார் தான் அவனை இந்த தொழிலில் ஈடுபடுத்தினார். இதுக்காக அவன் வேஷம் தரிக்க வேண்டியது அவசியமானது. கிராப்பு போய் குடுமி வந்தது, தட்டுச்சுற்று போய் பஞ்சகச்சம், நெத்தியில பளிச்சின் நாமம். அவனுடைய தம்பிக்கு ஆரம்பத்தில் இது பிடிக்கல. ஆனால் ஆட்சேபம் பண்ணோன்னா தன்னை பாதிக்குமோன்னு பயந்து பேசாமல் இருந்துட்டான். ராஜப்பா ஸ்நானம் செய்துட்டு உள்ளே போன போது ருக்கு சமைச்சிக்கிட்டு இருந்தா. என்ன தளிக? சாதம் ஆயிடுத்து, நேற்று சாத்தமுது இருக்கு, அப்பளம் காய்ச்ச போகிறேன். காப்பிக்கு வெளியுண்டா? ருக்கு காப்பி டப்பாவை கவிழ்த்து காட்டுனான். நான் அப்பளம் காய்ச்சறேன், நீ போய் குப்பு வாத்தியார் ஆற்றுலேருந்து. நான் ஒரு ஆற்றுக்கும் போக மாட்டேன், காப்பி பொடியெல்லாம் வாங்கிட்டு வர மாட்டேன். காப்பி குடிக்காமல் என்னமோ மாதிரி இருக்குடி. அப்புறம் இன்னொரு ஆற்றுக்கு போய் சர்க்கரை வாங்கிட்டு வரணும். அதுக்கு நீங்களே போய் யாராத்துலையாவது காப்பி குடிச்சுக்கோங்க. நீங்கள் அப்பளம் காய்ச்ச வேணாம், நானே காய்ச்சிடுறேன். ராஜப்பாக்கு ஒரே எரிச்சலாக இருந்தது. யார் மீது கோபிச்சுக்க முடியும்? காப்பி குடிக்கணுன்ற ஆவேசம் அவனில் எழுந்தது. வெளியே போனால் யாராவது அகப்பட மாட்டாங்களா? அபிராமி மாமி வீட்டுக்கு போய் வைதேகி வந்திருக்காளான்னு விசாரிக்க வந்தேன்னு கேட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கே தயங்கிட்டே நின்னா காப்பி கிடைக்கக்கூடும். ரிட்டையர்டு இன்ஜினியர் ராமதேசிகன் வீட்டுக்கு போகலான்னா அவர் பொண்ணோட சீராடுறதுக்கு கும்போணம் போயிருக்கார். காலத்தை அனுசரித்து கோயிலில் பெருமாளுக்கு காலையில் காப்பி நைவேத்தியம் பண்ணக்கூடாதா? ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதருக்கு ரொட்டி தர்றாங்க. இந்த ஊர் பெருமாளுக்கு காப்பி குடிக்கும் ஒரு நாச்சியார் இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். கோயிலில் தினமும் காப்பி பிரசாதம் கிடச்சிருக்கும். நீங்கள் சாப்பிட போகிறீங்களா அப்போ? கேட்டா ருக்கு. அதுக்குள்ளேயுமா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வர்றேன். ராஜப்பா வீட்டை விட்டு வெளியே வந்து தெருவின் ரெண்டு திசையிலையும் பார்த்தான். காப்பிக்கு வழி உண்டான்றதான் அவனுடைய மகத்தான பிரச்சனை. பஸ் ஸ்டாண்டுக்கு போனால் யாராவது தென்படக்கூடும். பஸ் ஸ்டாண்டில் நல்ல கூட்டம். கல்யாண நாள் கிடையாது. இத்தனை பேர் எங்கே வர்றாங்க எங்கே போகிறாங்கன்னு தோணுச்சு ராஜப்பாவுக்கு. மாணிக்கத்தோட பழக்கடையில் கணவன் மனைவியுமா ரெண்டு பேர் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. கணவனுக்கு தன் வயசு தான் இருக்கும்னு ராஜப்பாக்குப்பட்டது. தடித்த ஃப்ரேம் போட்ட கண்ணாடி, ஜரிகை வேட்டி, அங்கவஸ்திரம், காலில் போட்டிருந்த செருப்பை பார்க்கும்போது வடக்க இருந்து வந்திருப்பவன் போல பட்டது. அவன் மனைவிக்கு 40 வயசு இருக்கலாம். பட்டுப்புடவை ஒடுசலாக இருந்தாள். கையில் பை, அவளும் கண்ணாடி போட்டிருந்தா. ராஜப்பா அவங்கள பார்த்து போனான். ரூபாய்க்கு 8 பழம் கொடுப்பா. கணவன் மாணிக்கத்திடம் பேரம் பேசிக்கிட்டு இருந்தான். கட்டுப்படி ஆகாதுங்க, 7 பழம்னா எடுத்துக்கோங்க. என்னடா மாணிக்கம், ஊருக்கு புதுசுன்னு ஏமாத்த பார்க்குறியா? டஜன் 1 ரூபாய்னு சிரிப்பா சிரிக்குது பழம். கடைக்காரன்ட்ட சொல்லிட்டு கணவனை பார்த்து புன்னகை செய்தான் ராஜப்பா. வாயா, நீ எப்பயா காசு கொடுத்து பழம் வாங்கி சாப்பிட்ருக்க? பெரிய நியாயமாக பேச வந்துட்டாரு அப்படின்னா மாணிக்கம். ஜரிகை வீட்டுக்காரன் ராஜப்பாவையே கொஞ்ச நேரம் உத்து பார்த்தான். எதுக்காக அவன் தன்னை அப்படி பார்க்குறான்னு ராஜப்பாக்கு புரியல. கொஞ்சம் சங்கடமாகவும் இருந்தது. உங்கள் பேரு அப்படின்னு கேட்டான் ஜரிகை வேட்டிக்காரன். ராஜப்பா. நினச்சேன், my God, இது என்னடா வேஷம்? பஞ்சகச்சம், நாமம், குடுமி. ராஜப்பாக்கு ஒன்றும் புரியல. தெரியலையாடா என்ன, உத்து பாடுறா. ராஜப்பா நினைவை துளாவினான். ஒன்றுமே பொறி தட்டலை.
ஆச்சாபுரம் அனந்துன்னு சொன்னா போருமா? கேட்டுக்கிட்டே அவன் ராஜப்பாவோட தோளில் கையை வச்சான். அனந்துவா? நீங்க எங்கேயோ வடக்கே? கரெக்ட், டெல்லியில இருக்கேன். இவ தான் என் ஆம்படையா சரோஜா. அது கிடக்கட்டும், என்னடா நீங்க போட்டு பேசுற? வருஷம் போனாலும் சிநேகிதம் போயிடுமா? அனந்து இத்தனை உரிமையோட பழைய நட்பை உணர்ச்சி பூர்வமாக நினச்சி இவனால் பேச முடியுதே, தன்னால் முடியுமா? அனந்துவுடைய மாமா சவுக்குத்தோப்பு நாராயண ஐயங்காருக்கு இந்த ஊர் தான், மேல தெருவில் இருந்தார். இப்போ அவர் காலம் ஆகி பிள்ளைகளும் ஆளுக்கு ஒரு திசையாக போயிட்டாங்க. அப்பெல்லாம் அனந்து விடுமுறைக்கு இங்கே வந்துடுவான். அனந்துக்கு சினிமானா ஒரே பைத்தியம். சினிமாவில் சேர்ந்துட போகிறதா சொல்லிக்கிட்டு இருந்தான். இப்போ என்ன செய்கிறான்? பார்த்துக்கோ சரோஜா, இவன் தான் சின்ன வயசுல என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. ஆத்தங்கரைக்கு போய் ஒன்றா சிகரெட் பிடிப்போம். அப்புறம் ராத்திரி ஆட்டம், சினிமா. உடம்பு பூரா பவுடரை கொட்டிக்கிட்டு மல்ஜிப்பாவும் அதுவுமா இந்த இவன் இப்போ பாரு வேத வித்தா நெருப்பாக நிற்கிறான். உலகத்திலே என்னென்ன அதிசயமெல்லாம் நடக்கிறது பாரு, அனந்து தன் மனைவி கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். நீ என்ன செய்கிற இப்போ? கேட்டான் ராஜப்பா. என்ன செய்கிறேன், வயிற்று பொழப்புக்கு ஒரு கம்பெனியில் இருக்கேன். 4 காசு சம்பாதிக்க என்னென்ன அக்கிரமமெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். உன்னை பார்த்தா பொறாமையாக இருக்குடா ராஜப்பா. யாரையும் ஏமாற்ற வேணாம். ஊரோட வாசம், பெரியவா எழுதி வச்ச மந்திரம், சோறு போடுறது. நீ வத்தியாரத்தானே இருக்கே, நீ சொல்லாட்டாலும் உன் வேஷம் சொல்கிறதே. மஞ்ச சூரணம், முகத்தில் தேஜஸ் நன்னா இருக்கு. நீங்கள் இப்படி தெருவில் நின்றுட்டு பேசுறது, ரூமுக்கு போய் பேசிக்கலாம் வாங்க அப்படின்னா சரோஜா. ரூமுக்கா? கேட்டான் ராஜப்பா. ஆமாம், அதோ தெரியுது பாரு லாட்ஜு, அங்கே தான் இருக்கேன். நீ இங்கே இருக்கிறதே எனக்கு தெரியாமல் போச்சேடா. இல்லாட்டி ஜாம் ஜாம்னு உங்கள் ஆத்துலேயே வந்து தங்கியிருப்பேனே. இந்தாய்யா கடைக்காரரே, 2 டஜன் பழமிடு, உன்னால தான் நம்ம பழைய சிநேகிதனை பார்க்க கொடுத்து வச்சது. பேசிக்கிட்டே போனான் ஆனந்து. ரூமுக்கு போனதும் ராஜப்பா கேட்டான், நீ எப்படி இந்த ஊர் பக்கம் வந்த? சொன்னா நம்ப மாட்ட. நான் சவுத்துக்கு வந்து 10 வருஷம் ஆறுது. என் ஆம்பளையா டில்லியிலே பிறந்து வளர்ந்தவ. வேட்டாமும் டெல்லி ஆயிட்டுது. எனக்கும் இங்கே யாரும் இல்லை. இந்த பக்கம் வர அவசியமே இல்லாமல் போயிடுத்து. அப்படி வந்தாலும் மெட்ராஸ்க்கு வந்து திரும்பிடுவேன். இப்போ தான் இந்த ஊரில் நம்ம சின்ன வயசில் இருந்திருக்கோமே, சரோஜாவுக்கும் சுற்றி காமிக்கலான்னு வந்தேன். இந்த ஊருக்கு வந்த உடனே உன் நினைவு வராமல் இல்லை. ஆனால் நீ எங்கே இருக்கேன்னு யாருக்கு தெரியும்? உன்னை இங்கே பார்க்க போகிறோன்னு நான் சத்தியமாக நினச்சி கூட பார்க்கலடா. அதுவும் இந்த கோலத்தில். கோலம் ஒன்றும் தப்பாக சொல்லலை, உன்னை பார்த்தா பெருமையாக இருக்குது. அது கிடக்கட்டும், உனக்கு கல்யாணம் எங்கே, யார் பொண்ணு, உனக்கு எத்தனை குழந்தைங்க? என் ஆம்படையாளுக்கு வடுவூட்டு, குழந்தைங்களுக்கு குறைச்ச இல்லை, 3 பொண்ணு, எல்லாம் கல்யாணத்துக்கு நிற்கிறது. 3 பொண்ணு என்னடா பெரிய குழந்தைங்க, ஜாம் ஜாம்னு கல்யாணம் ஆயிடுறது. பகவத் பிரீதி இருந்தால் எதுதான் நடக்காது. எனக்கு ஒரே பிள்ளை, அமெரிக்காவில் டாக்டராக இருக்கான். ஒரு பொண்ணு இருந்தால் நன்னா தான் இருந்திருக்கும். ஆனால் இந்த விஷயத்தில் பகவான் எனக்கு அனுகிரகம் பண்ணலை. என்ன நீங்கள் பேசிகிட்டே இருக்கேள், அவரை ஒன்றும் சாப்பிட சொல்லாம? காப்பி குடிக்கிறீங்களா? கேட்டா சரோஜா. அடச்சி, டெல்லிக்காரின்னு காமிச்சிட்டியா? வேத வித்தா நிற்கிறான், கண்ட கண்ட ஹோட்டல்லேருந்து காப்பி குடிப்பானா? இவ சொல்கிறதெல்லாம் டெல்லியில் நடக்கும். என் ஊர் வைதிகாலை பற்றி எனக்கு தெரியும்டி. பாலுக்கு தோஷம் இல்லை, குடிக்கிறியா?
வேணாம், ராஜப்பாவோட குரல் பலகீனமாக ஒலிச்சுது. பாத்தியாடி, பால் கூட குடிக்க மாட்டேங்கிறான். அந்த காலத்து ராஜப்பாவான்னு இருக்கு. வேதம் படித்தா என்ன கட்டுப்பாடு வந்துடுறது பாத்தியா? ராஜப்பா, உன் மாதிரி அத்தியாயனம் பண்ணுறவாளை பார்த்தா காலில் விழுந்து சேவிக்கணும் போல இருக்குடா. நிஜமாக சொல்கிறேன், சமஸ்கிருத மந்திரத்தை படித்தவா சொல்லி கேட்கணும்னு எனக்கு கொள்ள ஆசை. டெல்லியில் பள்ளிக்கூடத்தில் ஒரு சமஸ்கிருத வாத்தியார் இருக்கார், நம்மவர் தான், ஸ்ரீனிவாச வரதன்னு பேர். மந்திரம் சொன்னார்னா கணீர்னு இருக்கும். அவர் அடிக்கடி ஆற்றுக்கு வர சொல்லி புருஷ சூக்தம் சொல்ல சொல்வேன். ஒரு தடவைக்கு 10 ரூபா தட்சணை சாப்பாடு. அவருக்கு கனகாபிஷேகம் செய்யலாம் நியாயமாக பார்க்க போனான். ஆனால் என்னால் முடிஞ்சது இவ்வளவுதான். தொழிலுக்காக நாம் எவ்வளவோ தப்பு காரியம் பண்ணுறோம். அதுவும் நாம் எவ்வளவோ தப்பு காரியம் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதுவும் என் மாதிரி தொழிலில் இருந்தால் கேட்கவே வேணாம். இதுக்கு உன் மாதிரி வேதம் படித்தவளை கூப்பிட்டு கௌரவம் பண்ணுறது ஒரு வகையான பிராயச்சித்தம் வேணும்னாலும் வச்சுக்கலாம். வாயோயாம நீங்களே பேசின்னு இருக்கீங்களே, அவரை கொஞ்சம் பேச விடுங்க அப்படின்னா சரோஜா. ஆமாமாமா, பேச ஆரம்பிச்சேன்னா ஓய மாட்டேன், என் தொழில் அப்படி. நீ கொஞ்சம் சாம வேதம் சொல்லேன், கேட்கணும்னு ஆசையாக இருக்கு. என்ன டெல்லிக்காரின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ அவரை அப்படி கேட்குறது நன்னாவா இருக்கு? வேதம் சொல்ல வேலை இடமெல்லாம் கிடையாதா கேட்டா சரோஜா. எனக்கு இருக்கிற ஆதங்கத்தில் பேத்தின்டே போகிறேன். நீ சொல்கிறது சரிதான் சரோஜா. ராஜப்பா புறப்படு, உங்கள் ஆற்றுக்கு போவோம். உன் ஆம்படையா குழந்தை எல்லாரையும் பார்க்கணும் போல இருக்கு. எங்களுக்கு இன்னைக்கு உங்கள் ஆற்றுல தான் சாப்பாடு. இந்தா பழமாவது சாப்பிடு, காப்பியோ பாலோ வேற எதுவும் தொடமாட்டேங்கிற. திடுதிப்புன்னு உங்கள் ஆற்றுல சாப்பிட வரோன்னா என்ன அர்த்தம்? பாவம் அவரோட ஆம்படையா என்ன செய்வா? ஆற்றுல என்ன சௌகரியமோ ஒன்றும் தெரியாமல் இப்படி பேசுனா அப்படின்னா சரோஜா. இது டில்லி இல்லடி, தெரிஞ்சுக்கோ. டில்லியில தான் ஒருத்தருக்கு சாப்பாடுனாலும் அரை வயிற்று சாப்பாடு. இங்கெல்லாம் கூட 2 பேர் சாப்பிட்றதுக்கு தயாராக சமைச்சு வச்சிருப்பா. என் ஊரை பற்றி எனக்கு தெரியாதா? உன்னை எதுக்காக கூட்டின்னு வந்தேன் தெரியுமா? என் ஊர் பெருமையை காட்டதான். சின்ன வயசுலேயே வாத்துல எத்தனை தடவை சாப்பிட்ருக்கேன் தெரியுமா? இவனோட அம்மா ஒரு ஊறுகாய் போடுவா. அதுக்கு பேர் என்னடா ராஜப்பா? எஸ், மாகாளி கிழங்கு. முட்டைப்பூச்சி வாசனையாக இருக்குமே, வாயில போட்டால் என்ன ருசியாக இருக்கும் தெரியுமா? உங்கள் அப்பா பெரிய சாப்பாட்டு பிரியர், பக்தர்னு சொல்லணும், அப்படித்தானே? அப்பா சாப்பாட்டு பக்தர் தான். தாத்தா வச்சுட்டு போன நிலத்தை எல்லாம் சாப்பிட்டே தீர்த்தார். இவன் சாப்பாட்டை நினச்சிக்கிட்டு வீட்டுக்கு வர்றேங்கிறானே, இந்த நிலைமையை எப்படி சமாளிக்கிறது? இந்த ஊரை பற்றி இவனுடைய 35 வருட ஆதாரமான நினைவுக்கு பங்கம் வரக்கூடாதுன்னு பிடிவாதத்தோட ஆவேசம் வந்ததும் போல பேசுகிறான். அவனுடைய இளமை பருவ உலகத்தை காட்டுறதுக்காக மனைவியையும் கூட்டிகிட்டு வந்திருக்கான். தன் வீட்டு நிலைமையை பற்றி தெரிஞ்சா இவனுக்கு எவ்வளவு ஏமாற்றமாக இருக்கும். தனக்கு இப்போ ஒரு காப்பிக்கு கூட வழி இல்லையே. ஊருக்கு புதியவர்கள் போல இருந்தாங்களேன்னு கோயிலையும் குளத்தையும் சுற்றி காண்பித்து காப்பிக்கு வழி பண்ணிக்கலான்னு போட்ட திட்டம் கிணறு வெட்ட பூதம் போல ஆயிடுச்சே. இவங்கள்ட்ட இருந்து எப்படி தப்பிச்சுக்கிறது?
புருஷ சூக்தமாம், சாம வேதமாம், யாருக்கு தெரியுமா இதெல்லாம்? அது கிடக்கட்டும், படிப்பு எதுக்காக? பணம் உள்ளவன்ட்ட விளையாகுறதுக்காகவா? இவன் சம்பாதிக்கிறதுக்காக தப்பு தண்டா செய்வானா? பிராயச்சித்தம் செய்ய ஒரு பிராமணன் வேத மந்திரம் எல்லாம் அநியாயத்துக்கு துணை போக நான் எவ்வளவோ தேவலை இவனுக்கு. வேஷத்தில் எது ஒசத்தி வேஷம், எது தாழ்த்தி வேஷம்? என்ன ராசப்பா போகலாமா உங்கள் ஆற்றுக்கு அப்படின்னா அனந்து. சொல்லாமல் கொள்ளாமல் சாப்பிட போக வேணாம், போய் பார்த்துட்டு வருவோம், வேணும்னா காஃபி குடிச்சிட்டு. அனந்து இடைமறிச்சான். என்னை கரெக்ட் பண்ணிட்டு என்னடி நீயே சொல்கிற? வேத வித்து அவாத்துல காப்பி குடிப்பாளா? ராஜப்பாவால் பொறுத்துக்க முடியல. உண்மையை அவர்கள் சந்திக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இதோ பாரு அனந்து, நான் வேத வித்தும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. வேத வித்து வேணும்னா நீ வேத காலத்துக்கு தான் போகணும். முதல்ல நான் கேட்குறத முதல்ல கொடு, அப்புறம் எல்லாத்தையும் விவரமாக சொல்கிறேன். அதிர்ச்சி அடைந்த அனந்து பலகீனமான குரலில் கேட்டான். என்ன வேணும்? ஒரு கப் காஃபி. கதை இந்த இடத்துல முடிக்கிறாரு இந்திரா பார்த்தசாரதி அவர்கள். காஃபின்னு சாதாரணமாக ஆரம்பித்த ஒரு சிறு கதையானது முடிக்க போகும்போது மிகப்பெரிய விஷயத்தை தொட்டு நிற்குது. மனிதர்கள் எல்லாரும் இடம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டே இருக்காங்கன்றத மிக அழகாக அந்த கதையில் சொல்லியிருக்காரு. மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.